ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு தேவை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிளான்டரு, ப்ளஸ் இதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபிட்டிங் வரும். இது டேங்க் ஃபிட்டிங் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து ஒரு நட்டு வரும் இது. ஸோ இப்போ வந்து இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஹோல் வந்து இந்த சைடில் போட போகிறோம். எதை வச்சு போட போகிறோம்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பேடு பிட்டை வச்சு வந்து இதில் ஒரு ஹோல் போட போகிறோம். ஒரு சைட்லேருந்து வாட்டர் இன்லெட் ஆகும், ட்ரிக்கிள் ஆகும், இன்னொரு சைட்லேருந்து டேங்க்குக்கு தண்ணி வெளியே போயிடும். இது ஹோல்ஸ் எல்லாம் போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இதை வச்சு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன் இந்த இடத்துல வரும் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த இடத்த வந்து நம்ம ட்ரில் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஹோல் போட்டு இந்த டேங்க் ஹெட் ஃபிட்டிங் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். உள் சைடும் உள்ளே ஒரு வாஷரு, வெளியே ஒரு வாஷர் அப்படிங்கிற மாதிரி இதை ஃபிட் பண்ணிக்கிட்டோம். அடுத்த ஸ்டெப்பாக வந்து இதில் வந்து ஒரு எல்போ வந்து நம்ம த்ரெட் பண்ணுறோம். ஸோ இது த்ரெட் பண்ணுறது எதுக்குனாக்கா தண்ணி வந்து நம்மளோட டேங்க்குள்ளே டைரக்ட் பண்ணுறதுக்காக. இதில் ஏதாவது லீக் இருந்துச்சுனாக்கா அப்புறம் வந்து நம்ம எம்சீல் போட்டு கவர் பண்ணலாம். பட் இப்போதைக்கு இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தண்ணி ஃபில் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம மேலே வந்து ஒரு ஹோல் போட்டிருக்கோம் இந்த டியூப் வாட்டர் லைன் உள்ளே வரதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இதில் ஃபில் ஆகி இது வழியாக வந்து கீழே போகும். லீக்ஸ் இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணுறோம் ஃபஸ்ட்டு ட்ரை ரன்னு மீடியா போடுறதுக்கு முன்னாடி. ஸோ இப்போதைக்கு வந்து இதில் எந்த லீக்ஸும் இல்லை. இதில் வந்து நம்ம ஒரு டீ ஃபிட்டிங் வந்து இதில் போட்டுருவோம். போட்டுட்டு இந்த தண்ணி வந்து ரெண்டு பிளான்ட்டுக்கும் போகிற மாதிரி. இப்போ அடுத்த ஸ்டேஜாக இதில் வந்து என்ன பிளான்ட் வைக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு நாங்கள் சொல்கிறோம். இதில் வந்து நம்ம பயாலஜிக்கல் மீடியமாக என்ன யூஸ் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லாவா ராக் தான் யூஸ் பண்ணுறோம். இந்த லாவா ராக் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கிடைக்கும். இது வந்து நல்லாவே வந்து போரஸாக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு biological filtration நடக்கும். அதாவது வந்து இது வந்து இதில் வந்து பாக்டீரியாஸ் வந்து உங்களுக்கு இருந்து இந்த ஃபிஷ் வேஸ்ட்டில் இருக்கிற அமோனியாவை நைட்ரேட்டாக மாற்றும். நைட்ரேட்டாக மாற்றி நைட்ரைட் ஆனதுக்கப்புறம் இந்த பிளான்ட்ஸ் வந்து இதை எடுத்துக்கும். ஸோ இப்படி தான் வந்து ஒரு சைக்கிள் ஆன வாட்டர் வந்து திரும்ப உங்களுக்கு இந்த ஹோல் வழியாக நமக்கு வந்து இந்த ஃபிஷ் டேங்க்கில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த மாதிரி ரெண்டுத்துலேயும் same level of water maintain பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு பைப் போட்டு செட் பண்ணியிருக்கோம்.
இதை நம்ம போடுறதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி பேக்கில் கிடைக்கும் உங்களுக்கு. இது வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு இதில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம இந்த ஃபிஷ் டேங்க்கில், அதாவது இந்த நம்ம பிளான்டர் பாக்ஸில் போடணும். அப்படி உங்களுக்கு லாவா ராக்கு கிடைக்கல, இல்லை உங்களுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு இதோட அடுத்த ஆல்டர்னேட்டிவ் பார்த்தீங்கன்னா அந்த செங்கல் ஜல்லி மாதிரி கிடைக்கும். அதுலேயும் வந்து பியூர் செங்கல் இருக்கிற மாதிரி மட்டும் போடுங்க. அதில் சிமெண்ட்டு அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த செங்கல் ஜல்லி வாங்கி போடலாம். அப்புறம் மேல் லேயர் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இதில் வந்து க்ளே பால்ஸ் போட போகிறோம். ஸோ இதை செட் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டேஜ் உங்களுக்கு எப்படின்னு நான் காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லெவலுக்கு வந்து நம்ம இந்த லாவா ராக் வந்து ஃபில் பண்ணியாச்சு. அடுத்த லேயராக இதில் வந்து இந்த க்ளே பால்ஸ் இதுதான் வந்து நம்ம ஃபில் பண்ண போகிறோம். இந்த க்ளே பால்ஸ் பார்த்திங்கன்னா இது ஆல்ரெடி யூஸ்டு தான். ஸோ இதுக்கு பதிலாக வந்து நீங்கள் இந்த சின்ன ஜல்லி கூட யூஸ் பண்ணலாம். பட் இது கொஞ்சம் ஈஸியராக இருக்கும் நமக்கு வந்து பிளான்ட் பண்ணுறதுக்கு. அதுக்கெல்லாம் இதில் கொஞ்சம் நைலானு மிக்ஸ் ஆகிருக்கு, பட் ஆனால் ஓகே. ஸோ இதையும் அடுத்த லேயராக போட்டுட்டு நம்ம பார்ப்போம். இந்த க்ளே பால்ஸ் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து இன்னும் கொஞ்சம் இந்த நைலான்லாம் இருக்குது. இது ஒரு கோணியில் போட்டு வச்சுருந்தேன். அந்த கோணிலேருந்து இந்த சின்ன சின்ன பச்சை பச்சை நைலான் இதெல்லாம் வந்து வருது. இது 100% எடுக்க முடியல, பட் ஓகே பார்க்கலாம். கொஞ்சம் இருக்கிறதுனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ஃபில்டர்டு கிளியர் வாட்டர் வருது. இதுலேருந்து கொஞ்சம் ஃபாக்ஸ் இல்லாமல் நான் வந்து கொஞ்சம் ட்ரிம் பண்ணிவிட்டு இதில் பிளான்ட்டும் நட்டுட்டு நம்ம அடுத்த ஸ்டேஜாக நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து 2 கொத்தமல்லி செடி மட்டும் நட்டிருக்கோம். இது நம்ம கடையிலேருந்து வாங்கின கொத்தமல்லி தான். அந்த வேரோடு இருக்கிற மேலே இருக்கிற பகுதியெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு கீழே இதை மட்டும் நட்டிருக்கோம். வரும் வாரங்களில் வந்து இதோட அப்டேட்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம சேனலில் வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள். ஸோ அடுத்த ஸ்டெப்பாக வந்து கீழே இருக்கிற இந்த ஃபாக்ஸ் ஸ்டைல்லாம் மட்டும் கொஞ்சம் கிளியர் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த ப்ராஜெக்ட் டன் அப்படின்னு நம்ம வந்து முடிக்க போகிறோம். Thanks a lot for வாட்சிங், thanks for supporting. நன்றி, வணக்கம்.